யோ, முட்டை வாங்கிட்டு வாயா கடைக்கு போனீன்னா வரும்போது.
ஏன் மலரே, என்ன சும்மா சும்மா நானும் பார்க்குறேன், முட்டை வாங்கிட்டு வா, முட்டை வாங்கிட்டு வாங்குறேன். அட ஏன் மலர் நீ வேற.
அதுதான் ஈஸியாக ஏதாவது டிஷ்ஷு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
டிஷ் வச்சோம். சரி, உங்களுக்கெல்லாம் கோழி ரைட்டு, முட்டை வாங்கிட்டு முட்டை வாங்கிட்டேங்கிறிய. கோழி டைரெக்டாகவே குஞ்சா போட்டுதுன்னா என்ன பண்ணுவேன்? முட்டை போடாமல் குஞ்சு பொரிச்சா என்ன பண்ணுவீங்க நீங்களாம்? ஆ
ஒன்றை முட்டை போட வைக்க வேண்டியதான். யோ, என்னய்யா பண்ணுற?
ஆண்டு
டாக்டர் வெறும் வயிற்றுல தானே மாத்திரை போட சொன்னார் உன்னை.
ஆமா.
நீ சட்டை பனியெல்லாம் போட்டுட்டு போடுற.
மடி,
ஏங்க,
நீ என்ன கேட்ட?
நான் என்ன கேட்டேன்?
வாழைப்பழம் கேட்டில, இதோ பாரு முந்தம்பழம் வாங்கிட்டு வந்துட்டேன் பாரு.
ஆமாம். யோ, என்னய்யா ஒரு பழம் வாங்கிட்டு வந்திருக்க?
ஏன்
உன்னை ஒரு சீப்பு தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஒரு சிப்பு தான் மலர். நானும் போய் கடைக்கார கேட்டேன், அவரு தரேன்னு தான் சொன்னாரு.
என்னய்யா சொன்னார் அவரு?
ஒரு சிப்பு வாங்கிட்டு போங்கன்னு தான் சொன்னாரு.
அப்புறம்
நான் எவ்வளவு பெரிய மூளைக்காரன் பாரு, டெய்லி ஒண்ணு ஒண்ணு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அந்த கடை எந்த இடத்துலயா இருக்கு?
ஏண்டி சட்டான கொடுத்துற?
யோ, உனக்கு அறிவு இருக்காயா உனக்கு? இங்கேருந்து டெய்லி இந்த வெயில்ல அலைஞ்சிக்கிட்டு சட்னாபுரம் வரையும் பெட்ரோல் போட்டுட்டு போய் இவர் ஒரு ஒரு வாழைப்பழம் டெய்லியும் வாங்கிட்டு வருவாராம். இந்த மரமண்டையை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரில போ.
நல்லதுக்கே காலம் கிடையாது. நைட்ல தூக்கமே வரமாட்டேங்குது, என்ன பண்றது? யார்கிட்ட கேட்கலாம்? ஓ பாரு, கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கிடக்கிறதா இருக்கு. கூகுள் அடிச்சு கேட்டா சரியா போச்சு. ரைட், அடிச்சு கேட்போம். கூகுள் பிளே, எனக்கு நைட்ல தூக்கமே வர மாட்டேங்குது, என்ன வழி சொல்லு பார்க்கலாம். என்னது துக்கமா? என்ன தூக்கத்துக்கு வழி கேட்டா துக்கம்னு வருது?
யோ, என்னயா பண்ற செல்லுல?
ஒண்ணும் இல்லை மலரு, நைட்ல சரியா தூக்கமே வரமாட்டேங்குது மலரு.
ஆ,
அதனால சரி கூகுள் பேல அடிச்சு கேட்டு பார்ப்போம்னு பார்த்தேன்.
நீ என்ன கேட்டிருக்கலாம்லயா, நான் சொல்லியிருப்பேனே.
உனக்கு தெரியுமா? அடி எனக்கு பாரு, நான் ஒரு மரமட்டமா மலரு, நான் உடனே கேட்டுக்கலாம். சொல்லு சொல்லு சொல்லு, தெரியுமா? சொல்லு.
யோ, செல்லை புடுங்கி தண்ணியில போட்டா தானா தூக்கம் வரும்யா. அப்புறம் என்னயா பின்ன பன்னெண்டு மணி வரையும் அந்த செல்லை நோண்டிக்கிட்டு இருந்தா அப்புறம் தூக்கம் கெட்டு போகாம என்னயா பண்ணும்? இது ஒரு பொழப்புன்னு கூகுள்ல வேற போய் கேக்குறாரு.